அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, தன்னுடைய நாவு அதிகமாக இறைவனை திக்ரு செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் தன்னுடைய நாவுகளோ எப்படி இருக்கிறது? தன்னுடைய வீணான பேச்சுக்களிலும் இசைகளையும் முழங்கிக் கொண்டு தேவையற்ற கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவுகள் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆனால் ஒரு முஃமினுடைய, ஒரு இறை நம்பிக்கையானுடைய நாவு எப்படி தெரியுமா இருக்கும்? எந்த நேரத்திலும் தன்னுடைய உதடுகள் நினைந்ததாக இருக்கும். எவ்வாறு? தன்னுடைய இறைவனை, தன்னுடைய ரப்பை திக்ரு செய்யக்கூடிய உதடுகளாக அதிலேயே நினைந்து கொண்டிருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா அழகிய முறையில் திருமறை குர்ஆனிலே கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ذுகுருல்லாஹு ذிக்ரன் கஸீரா. ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளன் எப்படி இருப்பான் தெரியுமா? அவனுடைய திக்ர் எப்படி இருக்கும் தெரியுமா? எந்த நேரமும் தன்னுடைய இறைவனை அதிகமாக திக்ர் செய்வான். இந்த இடத்திலே குறிப்பிடக்கூடிய விஷயம், அவன் சலிப்படைய மாட்டான், தன்னுடைய திக்ருகளை குறைத்து கொள்ள மாட்டான். இன்று நாம் செய்கிறோமே, தொழுத உடனே இமாம் கூறுவது முடிப்பதற்குள் தன்னுடைய திக்ருகளை முடித்துவிட்டு எல்லோத்தையும் முடித்துவிட்டு எந்திரித்து ஓடுகிறோமே, அதுபோன்று இருக்காது ஒரு முஃமினுடைய திக்ர். அவன் அதிகமாக தன்னுடைய உள்ளத்திலிருந்தும் உள தூய்மையாக திக்ர் செய்யக்கூடியவனாக இருப்பான். அப்படிப்பட்டவர்களாக நாம் இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.